Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த ஒயரில் இந்த ஒயரில் வந்துட்டு இது வந்து நாலு roll கூடை.
ஒத்தைய மூடு.
நாலு ரோலில் வந்து எட்டரை அடியில் எட்டரை அடியில் முப்பத்தி அஞ்சு ஒயர்கள் வெட்டியிருக்கேன். முப்பத்தஞ்சு ஒயரில் இருபத்தோரு ஒயர் வந்து க்ரீன்லேயும் பதினாலு ஒயர் எல்லோவிலையும் வெட்டியிருக்கேன். வெட்டி ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணுறது வெட்டுறதெல்லாம் நான் காமிக்கல ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி ஏற்கனவே வீடியோ நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்துட்டு பேஸ் போட்டுட்ருக்கேன். பேஸ் வந்து பதினாறு லைன் நான் போட போகிறோம். ஃபஸ்ட் லைன் பாருங்கள், முடி போட்டிருக்கிறேன். அப்புறம் ஒரு அஞ்சு ஆறு லைனும் கே டவுனில் ஒரு ஆறு லைனும் போட்டால் சென்டரோட பதிமூணாவது. அதுக்கப்புறம் மேலே ஒன்று கீழே ஒன்று போட்டோம்னா மொத்தம் பதினஞ்சு பதினஞ்சு ஒயரு. அடிபாகம் பதினஞ்சு வச்சுக்கலாம், பதினாறு வச்சுக்கலாம். நான் பதினாறு வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்துட்டு அடிபாகம் நல்லா ப்ராடாக வேணும்னு கேட்டாங்க, ஹைட்டு கம்மியாக போதும் நாங்கள், அதனால் நான் எட்டரை அடியில் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எட்டரை அடியில் முப்பத்தி அஞ்சு ஒயர்கள் வெட்டி பதினாறு அடிபாகம் போடுங்க. ஹைட்டு வந்துட்டு நான் போட்டுட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த வந்து இந்த ஒயர் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக நல்லா இருக்குன்னு பாருங்கள். க்ரீன் அண்டு எல்லோ எடுத்திருக்கேன், lemon yellow, green and lemon yellow எடுத்திருக்கேன். நான் இந்த மாதிரி தான் மேக் பண்ணுவேன். மேக் பண்ணி முடிச்சுட்டு பதினாறு லைனுக்குமே நம்ம ஈக்கங்குச்சி சொருகிக்கலாம். ஈக்கங்குச்சி சொருகிட்டு குமிழ் வச்சுருவேன். குமிழ் வச்சுட்டு பாருங்கள், நான் இப்படி தான் போட்டுட்டு வருவேன். இது வந்து சாதா நாட்டு, சாதா நாட்டு கூட சந்தைக்கு கொண்டு போகிறக்காக கேட்டாங்க. இது வந்து மார்க்கெட் கொண்டு போகிறக்கு, சந்தைக்கு கொண்டு போகிறக்கு, சாப்பாடு வெளியில் எடுத்துகிட்டு போகிறக்கு இந்த மாதிரி யூஸ் ஆகும். நல்லா கூட நல்லா ப்ராடாக அடிபாகம் வச்சு நான் போட்டிருக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி கூடைகள் தேவை அப்படின்னா நீலவேணி மாணிக்கம் handcraft, Edappadi, Salem மாவட்டம் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீனில் தெரியிற number nine six double eight nine six five three two four. தேவைப்படுறவங்க கமெண்ட்ஸ் பண்ணி என்ன ஒரு குறை இருந்தாலும் என்ன ஒரு கொஸ்டின் இருந்தாலும் கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரெகுலராக வந்துடும் பாருங்கள். டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். இப்போ வந்துட்டு நான் கீழே வந்து அஞ்சு லைன் போட்டேன், மேலே ஒரு அஞ்சு லைன் போட போகிறேன். இது வந்துட்டு ரெண்டு ரோலு க்ரீனுமே ரெண்டு ரோலு லெமன் எல்லோவும் எடுத்திருக்கேன். மொத்தம் இந்த கூடை நாலு ரோலில் போட போகிறோம். இது அடியோட measurement தான் நான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரெண்டாவது வந்துட்டு அடிபாகம் போட்டுட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் நான் மேக் பண்ணுவேன். நாட்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ டைட்டாக வந்திருக்குது அப்படின்னு.
ஒவ்வொரு ஒயரும் வந்து எட்டரை அடியில் எடுத்துக்கோங்க. க்ரீனில் வந்துட்டு இருபத்தி ஒரு ஒயருமே, க்ரீனில் எவ்வளோ? ஆ ஏழு மூணு இருபத்தொன்று, ஏழு மூணு இருபத்தொன்று. லெமன் எல்லோவில் வந்து பதினாலு, மொத்தம் முப்பத்தி ஐந்து ஒயர்கள், அடிபாகம் பதினாறு வச்சுட்டு ஹைட்டில் வந்துட்டு நம்ம இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதுக்குள்ளே போடலாம். எவ்வளோ வருதோ போடலாம். சரிங்களா? போட்டுக்கலாம். பாருங்கள், போட போட நாட்ஸு நல்லா டைட் பண்ணிக்கிங்க. toturial video வந்து என்னோடதில் போடுறதில்ல, அதனால தான் நான் ஒவ்வொன்றா போட்டுட்டு வரேன். முதல்ல ஒன்றரை ரோலுக்கு போட்டேன், ரெண்டாவது வந்துட்டு மூணு roll கூடைக்கு போட்டிருப்பேன். இப்போ வந்து நாலு roll கூடைக்கு போடுறேன். தேவைப்படுறவங்க இதை பார்த்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கூட முத முதலாக மேக் பண்ணுறவங்க. இப்போ இனிமேல் வந்து மே மாதம் ஸ்கூல் விடுமுறை லீவு, குழந்தைகள்லாம் போட ஆரம்பிப்பாங்க. போட்டு பழகிறவங்களுக்காக தான் இந்த toturial போட்டிருக்கிறேன். தேவைப்படுறவங்க இந்த toturial use பண்ணி போட்டுக்கலாம். அதே மாதிரி ஹேண்டில் வந்து நிறையா ஹேண்டில் போடுறதையும் நான் வந்து toturial போட்டிருக்கேன். ஹேண்டில் போட்டு முடிச்சுட்டு ஃப்ளவர் எப்படி போடுறது அப்படிங்கிறதையும் நான் toturial போட்டிருக்கேன். பாருங்கள். உங்களுக்கு இதை தவிர வேறு ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் பின் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க லைக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க வீடியோவை. உங்களுக்கு இது மாதிரி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. நான் வந்து ஹைட்டுக்கு கம்மியாக கேட்டதுனால நான் எட்டரை அடி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து முப்பத்தி அஞ்சுக்கு முப்பத்தி மூணு போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா வந்து ஸ்டீல் ஸ்கேலில் ஒன்பது அடி எடுத்துக்கோங்க. ஸ்டீல் ஸ்கேல் வந்து கொஞ்சம் ஒயர் அதிகமாக தான் இருக்கும், அதனால் ஒன்பது அடியில் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஸ்டீல் ஸ்கேலில் தான் நான் எட்டரை அடி எடுத்திருக்கேன். எனக்கு வந்து அரை அடி ஏன் கம்மியாக குறைச்சிருக்கேன்னா ஹைட்டு கம்மியாக போடும் அப்படின்னாங்க, அதனால தான். பாருங்கள், இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுங்கள்.
அடிபாகம் போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் கார்னர் திருப்புறதெல்லாம் போட முடியும். பாருங்கள், இந்த மாதிரி அளவு எடுத்து கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு அதே அளவு எடுத்து அந்த பக்கம் வைங்க. கட் பண்ண இடத்துலேருந்து ஃபஸ்ட்டில் முடி போட்டிருக்கிறதுல இங்கே பாருங்கள், சிக்காயிடுச்சு. ரோல்லேருந்து கடைசி ஆயிடுச்சுன்ட்டு நான் அப்படியே எடுத்துட்டேன். அதனால் அது அப்படியே சிக்காயிடுச்சு. நான் அப்படியே பின்னிட்டு வர வர எடுத்துருவேன்.
ஆ என்ன அதேன்னு சொல்லிட்டு சொல்ல புரிய மாட்டேங்குது.
வீடியோ வீடியோ பேசிட்டு இருக்குது. வீடியோ பேசிட்டு இருக்கு, பேசுறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பன்னெண்டு அடிப்பாங்க போட்டுட்டு நான் வந்து டேர்ன் எப்படி ரன்னிங் ஒயர் வச்சு நாலு கார்னரையும் டேர்ன் பண்ணுறதையும் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை வாட்ச் பண்ண அனைவருக்கும் என்னோடய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you very much for all viewers. Thank you.